சார், எஸ்ஐஆருக்கு காங்கிரஸோட நிலைப்பாடு என்ன சார்?
எதிர்க்கிறோம், கடுமையாக எதிர்க்கிறோம்.
என்ன காரணம் சார்? என்ன காரணம்?
ஃபார்ம் சிக்ஸ் ஃபார்ம் செவன் இருக்கு. ஃபார்ம் சிக்ஸ்னா புதிய சேருபவர்கள், ஃபார்ம் செவன்னா மைக்ரேஷன் லேபர், வேறு மாநிலங்களில் வேறு பகுதியிலிருந்து வாக்கு கேட்பது, வாக்காளர்களை இணைப்பது. அப்படின்னா தமிழ்நாட்டுடைய லேபர் டிபார்ட்மெண்ட்டுடைய கணக்கும் மைக்ரண்ட் லேபர், புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் பீகார், ஒரிசா, வெஸ்ட் பெங்கால், ராஜஸ்தான், அசாம், ஒன்றிய அரசினுடைய தரவுகளும் மேட்ச் ஆகலை. இதிலிருந்து என்ன தெரியுதுன்னா, ஏற்கனவே தேர்தல் ஆணையத்தோடு சேர்ந்து ஒரு சதி திட்டத்தில் இறங்கியிருக்கிறார்கள். பீகாரில் நடந்த போது எங்கள் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் அதை தோல் உறுத்தி காட்டினார். இந்திய வாக்காளர்களை மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று ஆதாரத்தோடு விளக்கினார்.
ஓபிஎஸ் ஐயா வந்து மீண்டும் திமுக ஆட்சி அமையும்னு காளையார் கோயில் சொன்னாங்க. அதுக்கு உங்களோட பதில் என்ன சார்?
இல்லை, இங்கே பாருங்க. ஏ தம்பி, அதாவது பிரிந்திருக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா முன்னேற்ற கழகத்தினுடைய சக்திகள் இணையவில்லை என்று சொன்னால் தமிழக மக்கள் மீண்டும் திமுக ஆட்சி வழிவரும் தான் என்று சொன்ன என்னுடைய திமுக ஆட்சி வரும் சொல்லலாம்.
வாய்ப்பு இருக்கு
தமிழ்நாட்டிலே துரோகம் வீழ்த்தப்பட வேண்டும். உண்மையான அம்மாவின் ஆட்சி, புரட்சி தலைவரின் ஆட்சி, புரட்சி தலைவர் உருவாக்கிய அந்த அடிப்படை விதிகளோடு கூடிய இயக்கத்தை உருவாக்குவதுதான் எங்களது முதல் குறிக்கோள். அதற்காகத்தான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தொடங்கப்பட்டது. இன்றைக்கு நாங்கள் மூவரும் அந்த ஒரு எண்ணத்தில் தான் இணைந்திருக்கிறோம்.
இப்போ என் தாத்தாவுக்கு தங்க கவசம் சாத்தினதை நான் வெறுக்கிறேன். அவர் இருந்தால் நீ சாத்திருப்பியா? வாழ்நாளில் நான் கூட சின்னதாக ஒரு மோதிரம் போட்டிருக்கேன். ஒரு பொட்டு தங்க அணியாத ஒரு மகான் அவர். சிலுக்கு சிப்பா போட்டதை தூக்கி வச்சுட்டு கதருக்கு வந்த எளிய மகன். புரியுதா உங்களுக்கு? அப்படிப்பட்ட ஒரு எளிய மகனை நீங்கள் வந்து தங்கத்தை போட்டு அதை மூடி மீதாதுன்னு அவர் விரும்பினாரா? அவர் கேட்டாரா? நீங்கள் ஏன் அவரை வாக்கு வாங்குற ஒரு எந்திரமாக பயன்படுத்துறீங்க? வழிபடுகிற தெய்வமாக பாருங்கள். நீங்கள் நீங்கள் எப்படி போற்றியலா தூற்றியலா? நாங்கள் எப்படி எடுத்துக்கிறது?
சமூகத்தினரும் முக்குலத்தோர் சமூகத்தினரும் தேவேந்திர மக்களும் பல்வேறு சமூகங்களைச் சேர்ந்தவர்களும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்பதுதான் இந்த வேளையில் என்னுடைய வேண்டுகோள். கசப்புகளெல்லாம் கடந்த காலத்தோடு மறைந்து போகட்டும், வேற்றுமைகளெல்லாம் அடியோடு விடைபெற்று போகட்டும். அனைவரும் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்பது போல சகோதர பாசத்தோடு இணைந்திருந்து வேளாண் பெருமக்கள், நிலத்தை நம்பி உழுது பயிரிட்டு வாழ்கின்ற விவசாய பெருமக்கள் நிறைந்திருக்கக்கூடிய இந்த மண்டலத்தில் அமைதியும் சகோதரத்துவமும் சமத்துவமும் சமூக நீதியும் ஓங்கி பெருகட்டும். அதற்கு இந்த தேவர் ஜெயந்தி ஒரு பாதை அமைத்து கொடுக்கட்டும் என்று கூறி, அந்த ஒற்றுமை உணர்வு தமிழ்நாட்டுக்கு மிகவும் தேவை என்பதையும், சாதி மத சழக்குகளும் வேறுபாடுகளும் நம் எதிர்காலத்தை அழித்துவிடும் என்பதையும்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழே நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.